Radio City.
Radiocity Tamil subscribers, viewers எல்லாருக்கும் வந்து வணக்கம். Welcome back to my show radio சிட்டியோட box office. So box ஆஃபீஸில் rebel திரைப்படத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். gv பிரகாஷோட நடிப்பில் வெளிவந்து போயிட்டு இருக்கிற இந்த ஒரு திரைப்படமானது நிறைய பேர்கிட்ட ஒரு தனிப்பட்ட ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அதாவது ஒரு 1975 80ஸ்ல வந்து ஒரு பீரியாடிக் எஃபெக்ட்ல எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருந்தாலும், ஓ 80ஸ்லலாம் வந்து இப்படி நடந்துச்சா அப்படின்ற மாதிரிலாம் சில பேர்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த படத்தோட கரு வந்து அந்த கம்யூனிசம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, கம்யூனிசம் எல்லாருக்கும் கரெக்டாக போய் சேரணுன்ற ஒரு பிளாட்டை வந்து எடுத்துக்கிட்டு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஜான்ரா அது சென்சிபிளாகவும் ஹேண்டில் பண்ணியிருந்தாரு இயக்குனர் நிகேஷ் அவர்கள். அவருக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் அண்ட் பாராட்டுக்கள். கம்மிங் டு gv prakash சொன்னா ஒரு ஆக்ஷன் ஹீரோவை அவதரிக்கிறதுக்கான ஒரு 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 பெரிய ஸ்டெப்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா full and fully action orient scenes, நிறைய ஃபைட் ஸ்டன் சீக்வன்ஸ்லாம் இருக்குது. நல்லா ட்ரை பண்ணியிருக்காரு, பார்க்கறதுக்கும் கன்வின்சிங்காக. அதாவது டக்குன்னு சண்டை காட்சி அப்படின்னு ஒரு 100 பேர் தூக்கி போட்டு அடிக்கிறோம்னு இல்லாமல் அதுக்கு ஒரு ரீசன்லாம் வச்சு பண்ணதுன்றது நல்லா இருந்துச்சு. ஸோ படத்தோட ஓவரால் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் செட் ஒர்க்லாம் வந்து பீரியாடிக் எஃபெக்டை காட்டுறதுக்காக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்டு ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இந்த படத்தில் சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருந்த நிறைய பேர், குறிப்பாக சொல்லணும்னா ஆதித்யா பாஸ்கர் அவர்கள், அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டு போர்ஷனாக வந்து வராரு. அந்த ஒரு எமோஷனை வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு கேரக்டர், அவரோட ஒரு விஷயம், அவருக்கு நிறைய கேரக்டர்ஸ் இந்த மாதிரி வரணும். இது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க கேரக்டர் நடிக்கிறதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கிற ஆக்டராகவும் இருக்கிறாரு. அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். அண்ட் அதே சப்போர்ட்டிங் ரோல்ல நம்ம கருணா சார், கருணா சார் பற்றி சொல்லவே தேவையில்ல. நிறைய குணச்சித்திர ரோல்ஸ்ல வந்து பண்ணியிருப்பாரு. அந்த குணச்சித்திர ரோல்ஸ் வந்து இவர் பண்றதுக்கு அப்புறம் அது நிறைய பேரால பேசப்படும். அப்படி இந்த படத்துல rebel படத்துல ஒரு ப்ரொஃபஸரா பண்ணியிருக்காரு. அந்த ப்ரொஃபஸரோட ஒரு ரோல் வந்து கண்டிப்பா நம்ம லைஃப்ல ஒரு தாக்கத்தை உண்டாக்குற மாதிரி ஒவ்வொரு ப்ரொஃபஸர் இருந்திருப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு பர்சனா வந்து பேசப்படும். அண்ட் ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா 75ல நடந்த கேரளால காலேஜ்க்கு படிக்க போன தமிழ் பசங்களோட ஒரு பிரச்சனைகள் என்ன ஆச்சு, அங்கே ஏன் வந்து தமிழ் பசங்களுக்கு ஒரு ஈக்குவாலிட்டியா வந்து கொடுக்க மாட்டாங்க, எல்லாருமே ஒரே மாதிரியா படிக்கிறதுக்கான எஜுகேஷன் கொடுத்தாலும் கூட அங்கே வந்து தமிழ் பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து வைக்கணும், கேரளா பசங்களுக்கு தான் வந்து ஹாஸ்டல் நாங்கள் இப்படி கொடுப்போம், தமிழ் பசங்களை இப்படி தான் ட்ரீட் பண்ணுவோன்ற மாதிரி அந்த ஒரு ஏற்றத்தாழ்வை கம்யூனிசமாக இப்படி டீல் பண்ணி அந்த கம்யூனிசம் எல்லாருக்கும் சமநிலையை எப்படி வழங்கினாங்கன்றத இந்த ஸ்டோரி பிளாட்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. gv prakash வந்து இதில் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், அவரே தான் வந்து பண்ணியிருக்கிறாரு. அண்டு மற்ற ஹீரோஸுக்கு அவர் கொடுக்குற மியூசிக்கை விட இவரோட மியூசிக், இவர் படத்துக்கு இவர் மியூசிக் போட்டது கொஞ்சம் குறைவாக தான் போட்டிருக்கிற மாதிரி தோணுச்சு. பட் பிஜிஎம்ல வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். ஃபைட் சீக்வன்ஸ் வரும்போது கொஞ்சம் இந்த கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ்லாம் வரத்துக்கான பிஜிஎம்லாம் போட்டிருந்தாருன்னா is potential of doing that. அதை பண்ணலன்றதான் கொஞ்சம் தோணுச்சு. மற்றபடி ஒரு தாட்ஃபுல்லான படம். அதில் வந்து ஒரு லவ் போர்ஷன் இருக்குது, காலேஜ் போர்ஷன் இருக்குது, ரொம்ப சென்சிபிளான போர்ஷன் இருக்குது, நிறைய அரசியல் பேசுது இந்த திரைப்படம். ஸோ இந்த அரசியல் வந்து எப்படி நிறைய பேர் கம்யூனிகேட் ஆக போகுன்றது தெரியல. ஸோ எலெக்ஷன் வர இந்த ஒரு டைம்ல வந்து இல்லை காலேஜ் எலெக்ஷன் பேஸ்டான ஒரு படம்ன்றது நிறைய பேரோட ஸ்பாட்லைட் வந்து கிடைச்சிருக்கு. gv prakash ப்ரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஆக்ஷன் படங்களும் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இப்போ கல்வன் வந்து பண்றாரு. அண்ட் அடுத்தது டியர்னு ஒரு படம் வருது, அது இன்னும் ஒரு ராம்காம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கிங்ஸ்டன் ஒரு படம் வரப்போகுது. இந்த மாதிரி நெக்ஸ்ட் செட் ஆஃப் ஒரு இன்னிங்ஸ்க்கு வந்து gv prakash bro வந்து ஆக்டராகவும் இன்னும் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கான்ற மாதிரி தோணுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ என்டையர் டீமுக்கும் ஒன் செகண்ட் வாழ்த்துக்கள் அண்ட் பாராட்டுக்கள். டக்குன்னு நீங்கள் வந்து போயிட்டு பார்க்கறதுக்கு அரசியல் ரீதியாக ஒரு படத்தை என்ஜாய் பண்ணணும்னு தோணுனீங்கன்னா rebel படம் வந்து பார்க்கலாம். ஸோ என்ஜாய் பண்ணுங்க. வேற ஒரு ரிவ்யூவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், டேக் கேர், தடா.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க radiocity Tamil.